இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நன்றி கெட்ட மனிதனாக இருக்கியப்பா, எனக்கு நன்றி செலுத்த மாட்டாயா? ஒரு மனுஷனுக்கு மூட்டை தூக்கி விழுத்துட்டா அவன் உனக்கு thanks சொல்றான். வெயில போயிட்டு வந்து உன் ஃப்ரெண்டுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தா நன்றின்னு சொல்றான். கீழே விழுந்த மனுஷன் தூக்கி விட்டா நன்றின்னு சொல்றான். தன்னுடைய உரிமை பீச்சனை போராட்டம் பல நாட்களாக நடந்தது கடற்கரையில. அந்த உரிமை மீட்பு போராட்டம் முடிந்தவனே அந்த சட்டத்தை பாஸ் செய்தவர்களுக்கு நன்றி சொல்றான். எதற்கெல்லாமோ நன்றி சொல்ற மனிதா, உன்னை தாயுடைய கருவறையிலே குழந்தையாக பிரசவிக்க செய்து பிரசவ வேதனையை லேசாக்கி உன்னுடைய தாயுடைய நெஞ்சிலே உணவளித்து, கருவறையில் இருக்கும்போது உணவளித்து, வெளியே வரும்போது உனக்கு உணவளித்து உன்னை வளர்த்து ஆளாகி நிற்க வைத்திருக்கின்றேனே ஒரு மனிதனாக. நீ யாராக இருந்து விட்டு போ, இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின், ஏன் பௌத்தன், சீக்கின், எவராக இருந்து விட்டு போ, ஆனால் உன்னை மனிதனாக இந்த உலகத்திலே பிரசவிக்க செய்தேனே, வளர்ந்த ஆளாகி நிற்க வைத்திருக்கின்றேனே, நன்றி செலுத்த மாட்டியா? வஷ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கு. உன்னை படைத்த கடவுளாக இருக்கக்கூடிய, உன்னை படைத்த இறைவனாக ரப்பாக இருக்கக்கூடிய எனக்கு நீ நன்றி செலுத்த மாட்டாயா? இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் தன்னுடைய ரப்பிடத்தில் நன்றி கெட்டவனாக இருந்து கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? நான் ஏன் நன்றி செலுத்தணும்? இறைவன் எனக்கு என்ன தந்து விட்டா? ஆடி காரை தந்து விட்டானா? இல்ல 50 லட்சம் பேங்க்ல சருன்னு ஏறிச்சா? இல்ல என்னுடைய வயக்காடு விளைநிலங்கள் அப்படியே பொங்கி செழிக்கிறதா? எனக்கு எதுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று கேட்கின்றான். மனிதா, இறைவன் அதை சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்லி காட்டுகின்றான்? எதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று கேட்கின்றாயா? நான் உனக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்துகளை சொல்லி காட்டவா? அலம் நஜல்லஹு ஐனைனி வலிசானு ஸஃபதைன், இரண்டு கண்களை தந்தேனே, நன்றி செலுத்து மனிதா, நன்றி செலுத்து. என்னங்க கண்ணு தந்துட்டான் பெருசா நன்றி செலுத்தணும்னு சொல்றீங்க? எல்லாருக்கும் இருக்க கண்ணுக்கு தான். ஆபாச படம் பாக்குறவனுக்கு, அந்நிய பெண்ணை ரசிக்கிறவனுக்கு, என்ன தவறான பார்வை பார்த்து தவறான இடங்களுக்கு போறவனுக்கு அந்த கண்ணு தான் கொடுத்திருக்கிறான். இதுல என்னங்க பெரிய ஒரு நேமத்து இறைவனுடைய அருள் இருக்குது என்று கேட்கலாம். சகோதரர்களே, சகோதரிகளே, கோலிக்கா சைஸ் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தான் வாசன் ஐக்கேர் நாங்க இருக்கிறோம் சொல்றான், அரவிந்த் கேர் நாங்க இருக்கிறோம் சொல்றாங்க, அப்பல்லோ நாங்கள் இருக்கோம் சொல்றாங்க. ஏன்? கோலிக்கா சைஸ் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தான் சகோதரிகள். இந்த கண்ணில் தான் எத்தனை நோய்கள், தூர பார்வை, கிட்ட பார்வை, பூ விழுந்தகன், புற விழுந்தகன், ஒன்றைக்கண், மாலைக்கண், எத்தனை நோய்கள் சகோதரிகள், எத்தனை மருத்துவ படுக்கைகள், எத்தனை மருத்துவ மருந்துகள், எத்தனை மருத்துவர்கள், எத்தனை மருத்துவச்சிகள், எவ்வளவு பேர். கோலிக்கா சைஸுடைய கண்ணுக்கு தானே அல்லாஹ் சொல்லி காட்டினார். திருடனுக்கு, பொய் சொல்றவனுக்கு, கோல் சொல்றவனுக்கு அதே கண்ணு தான். அந்நிய பெண்ணை ஆபாசமாக வலைதளங்களை நசிப்பவனுக்கு அதே கண்ணு தான். எங்களுக்கு என்ன கண்ணு தந்துட்டான்னு கேட்கிறோமா? எனக்கு என்ன பேங்க் பேலன்ஸ் ஏறிச்சான்னு கேட்கிறோமா? உன் கண்ணை கொடு, 1 கோடி தருகிறேன் என்றால் கண்ணை கொடுப்போமா?
இரண்டு கண்ணை கொடு, ஒட்டுமொத்த சொத்தை உனக்கு தரேன்னு சொன்ன கண்ணை கொடுப்போமா? அப்ப கோடிக்கும் கோடிக்கும் மதிப்பு உள்ள கண்ணை அல்லாஹ் தந்திருக்கின்றானே, இந்த கண்ணுடைய பார்வை மட்டும் இறைவன் பிடுங்கி விட்டான் என்று சொன்னால் இந்த பில்டிங்ல இருந்து கீழே இறங்க முடியுமா? என்னுடைய வணிக வளாகம், என்னுடைய சிப்ஸ் கடை, என்னுடைய பேக்கரி கடை, என்னுடைய செல்போன் கடை, என்னுடைய வாட்ச் கடை இங்க இருக்குன்னு தேடி செல்ல முடியுமா? இப்படிதான் போக முடியும் சகோதரர்களே. கண்ணுடைய பார்வை இருக்கும், இப்படிதான். பிறருடைய உதவி இல்லாமல் உங்களால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. எத்தனையோ மாற்றுத்திறனாளிகளை பார்க்கின்றோமே, ஒரு ரோடை கடப்பதற்கு கூட, தன் வீட்டு பாத்ரூமில் சுயதேவை நிறைவேற்றுவதற்கு கூட இன்னொருத்தருடைய உதவி தேவையே. அல்லாஹ் கண்ணை தந்திருக்கின்றானே. நீங்கள் போகக்கூடிய சைக்கிளில் ஆயில் போடவில்லை என்று சொன்னால் கிர்ச்சி கிர்ச்சி சத்தம் வரும். ஏன்? அதுக்கும் ஏதாவது உதவி செய்யணும், ஏதாவது அதுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும். ஆனா இந்த கண்ணுக்கு என்ன ஆயில ஊத்துறீங்க? ஒரு தூசி விழுந்தா டக்குன்னு மூடிக்குது, ஒரு தூசி விழுந்தா டக்குன்னு மூடிக்குது. தூக்கம் வருதா? கொட்டா விட்டா கண்ணு மூடிக்குது. கண்ணு மூடவில்லை என்று சொன்னால் தூக்க மாத்திரை தின்று கொண்டு தூக்கத்தை வரவழைக்க இந்த கண்ணு நிமையை மூடுவதற்கு எத்தனை மருந்துகளை அள்ளி திங்கிறீங்க, எத்தனை மருத்துவங்களை உள்ளே கொள்கிறீங்க. முடியுதா உங்களால? கண்ணுடைய அந்த மூடலை உங்களால் மூட முடியுமா? நிமை ஒரு நாளைக்கு எத்தனையோ ஆயிரம் முறை துடிப்பதாக மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். நன்றி செலுத்தினோமா? அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், வல்லிசானன் வல்லிசான சஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் தந்துறேன். என்ன பாய், பொய் சொல்றவன், கோல் சொல்றவன், பொய் சாட்சி சொல்றவன், என்ன ஆபாசம் பேசுறவன், அந்யோன்யமா பேசுறவன், அந்நிய பெண்ணோட வளவளவனுக்கு எல்லாம் அந்த நாக்கு தான். இதுல என்ன பெரிய ஒரு இதை தந்துட்டான்? சகோதர சகோதரிகளே, இந்த நாவுல தான் எத்தனை சிந்தனை. உங்கள்கிட்ட தமிழ்ல நாங்க தமிழ்நாட்டுல பேசுற, அமெரிக்கா போனா ஆங்கிலம் பேசணும், பாகிஸ்தான் போனா உருது பேசணும், அரபு நாடு போனா அரபி பேசணும், சிங்கப்பூர் போனா மலாய் பேசணும், சீனா போனா சைனீஸ் மொழி பேசணும். நாக்குல என்ன ரெக்கார்டா பண்ணி வச்சிருக்கிறோம்? நரம்பெல்லாம் நாக்குன்னு சொல்றோம். பேச்சு வருதா இல்லையா? பெற்றெடுத்த குழந்தை நம் மடிகிடத்தும் போது யாழினும் இனிய சொல் குழந்தையின் மழலை சொல் என்று சொல்வார்களே, அவ்வளவு அற்புதமான அந்த மழலை சொல்லை கேட்பதற்காக நம்முடைய குழந்தையை மடியிலே தாழ்த்தி வைத்திருக்கும் போது அந்த குழந்தை நம்மை பார்த்து டேடி மம்மி அப்பா என்று சொல்லிவிட்டார். என் பிள்ளை என்ன பார்த்து அப்பா சொல்லிட்டா, என் பிள்ளை என்ன பார்த்து டாடி சொல்லிட்டா என்று முச்சி முகந்து அவனை கொஞ்சுகிறோமே, அந்த குழந்தைக்கு மட்டும் அந்த பேச்சு நாவினுடைய அந்த வார்த்தையை உருவி விட்டான் என்று சொன்னார் ஊம பிள்ளை பெத்து வச்சிருக்கிறான் பாருன்னு சொல்லி திட்ட ஆரம்பித்து விடுகிறார், கேலி செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இந்த நாக்குல தான் என்னப்பா இன்னைக்கு டீல வந்து சுகர் அதிகமா போட்டீங்களா, குழம்புல கொஞ்சம் காரமா இருக்க, சோத்துல கொஞ்சம் உப்பு தூக்கலா தெரியுது, உப்பு உவர்ப்பு காரம் என்று அனைத்து விஷயங்களும் இந்த நாவுல உணரக்கூடிய தன்மை இருக்கிறதா இல்லையா? அந்த உணரக்கூடிய தன்மையை அல்லாஹ் படைத்த இறைவன் தன்னுடைய அருளை கொண்டு தராமல் நீக்கி விட்டான் என்று சொன்னா நம்முடைய நிலைமை என்ன?
நம்முடைய நிலைமை என்ன? கள்ளிப்பாலுக்கும் பசும்பாலுக்கும் வித்தியாசம் தெரியாம கள்ளிப்பாலை குடிச்சு ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போயிடும். இறைவன் அந்த உணரக்கூடிய தன்மையை தரப்பை தானே எவ்வளவு அறுசுவை உணவை கூட சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. லிசான சபத்தின் இரண்டு உதடுகளை நான் தரவில்லை என்று சொல்லி காட்டினான். அம்மா அப்பா என்று சொல்வதற்கு இந்த இரண்டு உதடுகள் ஒட்ட வேண்டும். ஒட்டவில்லை என்று சொன்னால் அம்மா என்று அழகிய மொழியில் அழைக்க முடியுமா? அப்பா என்று அழைக்க முடியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டி, இது போன்று எண்ணற்ற விஷயங்களை மனிதா உனக்கு நான் தந்திருக்கின்றேனே, வஷ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், எனக்கு நன்றி செலுத்த மாட்டையா?